Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான டேஸ்டியான கூட்டு ரெசிபி தான். பலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சவங்களும் இன்னும் சுவையாக செய்யறது எப்படி அப்படின்றது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான அதே சமயத்தில் கலர்ஃபுல்லான beetroot kootu ரொம்ப ருசியாக செய்யறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. beetroot kootu செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படுற முதன்மையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா beetroot தாங்க. இந்த பீட்ரூட்டை மார்க்கெட்லேருந்து வாங்கும்பொழுது நல்ல ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டாக வாங்கிக்கோங்க. beetroot பழசாக இருந்ததுன்னா நம்மளோட கூட்டு நல்லா டேஸ்டியாக இருக்காது. அதே சமயத்தில் பழசான beetroot, அதாவது ரொம்ப நாட்பட்ட பீட்ரூட்டை சமைச்சு சாப்பிட்றது நம்மளோட உடல் நலத்திற்கு நல்லதும் கிடையாது. அதனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற beetroot வாங்கிக்கலாம். 1/4 கிலோ அளவு beetroot தான் நான் இன்னைக்கு சமையலில் சேர்த்து கூட்டாக செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேனில் 3/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிற அந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது போல் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்தாலே போதும். ரொம்ப நம்ம சைஸாக கட் பண்ணணுன்றது கிடையாது. வெங்காயம் எந்த சைஸ் சேர்க்கிறோமோ அதில் 3/4 சைஸ் அளவுள்ள தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் இதில் சேர்த்துட்ட பிறகு பருப்பு சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கடலை பருப்பு சேர்த்து தான் கூட்டு செய்ய போகிறேன். 200 கிராம் அளவுள்ள கடலை பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. கடலைப்பருப்பை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு லைட்டாக அதை அப்படியே இருத்து எடுத்து சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் அந்த தண்ணியை இதோட சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. இதில் 1/4 கிலோ அளவுள்ள beetroot தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு காரத்துக்கு தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இருந்தாலும் தனி மிளகாய் தூள் சேர்த்து செய்யும்பொழுது இதனோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும்.
சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலக்கும் பொழுது ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே இது கொதிக்கட்டும். உடனே நம்ம ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூட வேணாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி பாருங்கள், கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 100 ml அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிச்சு வரும். இது போல் நுர பொங்கி வரும். அந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்து விடுறதுனால இந்த காரம் எல்லாம் நல்லா எல்லா பக்கமும் நமக்கு கலந்து ஊறி வரும். இப்போ ப்ரெஷர் பேனில் அந்த மூடியில் கேஸ்கட் சேர்த்துட்டு மேல் மூடி போட்டு மூடிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆன உடனே நீங்கள் வெயிட் போடுங்க. வெயிட் போட்டுட்டு கரெக்டாக 5 விசில் வரட்டும். கடலைப்பருப்பு அப்படிங்கிறதுனால அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 5 விசில் ஒரு கரெக்டான பதத்தில் இருக்கும். ப்ரெஷர் எல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு இது போல் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே விரிஞ்சு வந்திருக்கும் பருப்பு. இது போல் வேணும்னா நீங்கள் கையில் எடுத்து அழுத்தி பார்த்துக்கோங்க. வேகலை அப்படின்னா திரும்பவும் ஒரு 2 விசில் கொடுத்துக்கோங்க. குழஞ்சா கூட தவறில்லை, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துடலாம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ தான் சேர்க்கிறோம் நம்ம. நான் இன்றைக்கி அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக, 3/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சில உப்பு கொஞ்சம் கரிப்பு சுவை அதிகமாக இருக்கும், அதற்கேற்றாற் போல் சேர்த்துட்டு நீங்கள் வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா கூட்டு கொதிச்சு வரும். அந்த பச்சை மணம் எல்லாமே மாறி இருக்கும். தண்ணியெல்லாம் சுருங்கி கொஞ்சம் திக்காக மாறி வரும். அந்த சமயத்தில் நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவு இருக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சமயத்தில் ஸ்டவ்வோட ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் கூட்டோட கலர் மாறாமல் இது போல் நமக்கு பிரைட்டாக இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் தான் ஆகும். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம வேறு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கணும். சேஞ்ச் பண்ணால் தான் இது போல் நல்லா ஒரு பிரைட்டான கலரில் இருக்கும். இல்லைன்னா கலர் அப்படியே டல்லாகிடும். இப்போ நம்ம இந்த ரெசிபிக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற பேன் வச்சுக்கலாம். அந்த தாளிக்கிற பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். உங்களோட விருப்பம் போல் நீங்கள் எந்த எண்ணெயில் வேணாலுமே தாளிச்சுக்கலாம். இந்த கூட்டில் நம்ம வேறு எந்த இடத்துலையுமே எண்ணெய் சேர்க்கல, அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஜீரகம் தாளிச்சிடலாம். அது நல்லா பொரியட்டும். தட்டு போட்டு மூடுறதுனால இது வெடித்து வெளியே தெரிக்காமல் இருக்கும்.
இப்போ இடித்த பூண்டு பற்கள் 2 சேர்த்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவி இதனோட சேர்த்துடுங்க. கருவேப்பிலை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பேனில் இருக்க சூடே போதும். இதில் ஒரு 2 காஞ்ச மிளகாய் இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. நீல மிளகாயாக இருந்தாலும் பரவாயில்ல, குண்டு மிளகாயாக இருந்தாலுமே பரவாயில்ல. சேர்த்துட்டு அந்த சூட்லேயே இதை கலந்து விட்டுடலாம். கலந்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே பொரிஞ்சு வந்திருக்கும். உங்களுக்கு இந்த கலர் பார்க்கும்பொழுதே தெரியும். ஸ்டவ் ஆனில் இருந்ததுன்னா மிளகாலாம் நல்லா கருத்து போயிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாய் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பை எடுத்து கூட்டில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், நல்லா சுவையான கம கமன வாசனையோட ஒரு beetroot kootu recipe ரெடி ஆயிடுச்சு. இந்த beetroot kootu சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸ்நாக்ஸ் டைமில் கூட குழந்தைங்களுக்கு இதை ஒரு கப்பில் போட்டு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். காரக்குழம்பு, தயிர் சாதம், சாம்பார் சாதம், இப்படி இந்த சாதம் எல்லாத்துக்குமே இந்த beetroot kootu ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த beetroot கூட்டை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதே அளவுகளோட இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான beetroot kootu recipe. இது போல் விதவிதமான ரெசிபிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு நல்லா ஹாப்பியாக இருங்க. Thank you friends.